இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் தமிழ் இளைஞனின் மரணம், வெளியான புதிய தகவல்கள். ஆர்கவ் மருத்துவமனையில் நோயாளிக்கு பரிமாறிய உணவில் பூஞ்சை. சுவிட்சர்லாந்தில் இறைச்சிகளின் விலை திடீர் குறைப்பு, வியப்பில் மக்கள். துர்கவ் கண்டோனில் பயங்கர விபத்து, இளைஞன் பலி. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு AK gold jewellery. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். தொடர்பென விரிவான செய்திகள். உலகிலேயே சுவிட்சர்லாந்தில் தான் மாமிச விலை அதிகம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் திடீரென பிரபல பல்பொருள் அங்காடிகள் மாமிச விலையை குறைத்துள்ளதால் மக்கள் வியப்படைந்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் திடீரென அல்டி பல்பொருள் அங்காடி மாமிச விலையை குறைக்க உடனே டென்ன, லிடில் மற்றும் மெக்ரோஸ் ஆகிய பல்பொருள் அங்காடிகளும் மாமிச விலையை குறைத்துள்ளன. வேறு வழியில்லாமல் கோப் பல்பொருள் அங்காடியும் மாமிச விலையை குறைக்க வேண்டியதாயிற்று. கோழிக்கறி விலை 6% மற்ற இறைச்சிகள் 25% வரையும் தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் இந்த திடீர் விலை குறைப்பு என்பது விநியோகஸ்தர்களுக்கே புரியவில்லை. என்றாலும் மக்களுக்கு மகிழ்ச்சிதான். துர்கவ் கண்டோனில் உள்ள மாஸ்டெடனில் புதன்கிழமை மாலை நடந்த பயங்கர விபத்தில் 24 வயது ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த நபர் வீதியை விட்டு விலகி வீட்டின் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதாலேயே மரணம் நேர்ந்துள்ளது. புதன்கிழமை இரவு 7 மணிக்கு சற்று முன் வாகனம் வீட்டு சுவரில் மோதி விபத்து ஏற்பட்டதாக அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. 24 வயதான சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்தவர் 24 வயதான போர்த்துகீசியர் என தெரிய வந்துள்ளது. வீட்டில் இருந்த 43 வயது நபர் மிதமான காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி ஓட்டுநர் தனது கார் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டின் சுவரில் மோதியதாக தெரிவிக்கிறது. வீடு மற்றும் முன்பக்கத்தில் இருந்த இரு வாகனங்களுக்கும் பகுதியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. விபத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் இதுவரையில் கணக்கிடப்படவில்லை. விபத்துக்கான காரணம் தொடர்பில் துர்கவ் கண்டோனல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். மேலும் துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் தடயவியல் சேவை சம்பவ இடத்துக்கு வந்து விபத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்துவதற்கு ஆதாரங்களை திரட்டியுள்ளது. ஜூன் மாத இறுதியில் சுவிட்சர்லாந்து 9 மில்லியன் மக்கள் தொகை எட்டியுள்ளதாக மத்திய புள்ளியியல் அலுவலகம் இன்று வியாழனன்று அறிவித்தது. 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டின் முடிவில் சுவிட்சர்லாந்தின் நிரந்தர வதிவிட மக்கள் தொகை 90,02,763 கணக்கிடப்பட்டுள்ளது. மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் கூற்றின்படி 1850ஆம் ஆண்டு முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சுவிட்சர்லாந்தின் சனத்தொகை 2.4 மில்லியனாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நேற்று புதன்கிழமை அதிகாலை கிளாட்புரூக்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இலங்கையை சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள செய்தி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நேற்று சுவிட்சர்லாந்து ஊடகங்களில் வெளியான இந்த செய்திகளின் அடிப்படையில் மரணமானவர் யார் என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் இன்று அது பற்றிய மேலதிக விவரங்கள் வெளியாகின. நேற்று முதல் சமூக வலைதளங்களில் இது ஒரு கொலை என வதந்திகள் பரவி வருகின்றன. எனினும் சுவிட்சர்லாந்து போலீசாரால் இதுவரை உத்தியோகபூர்வமாக கொலை செய்யப்பட்டார் என அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த இளைஞன் திருகோணமலையை புறப்படமாக கொண்டவர் என்பதும் 34 வயதுடைய நடராஜா கோபிநாத் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர் திருமணமாகி ஒரு குழந்தையும் உள்ளது எனவும் ஆனால் தற்போது மனைவியிடமிருந்து விவாகரத்து கோரிய நிலையில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் இன உணர்வாளராக சமூக வலைதளங்களில் எப்போதும் தமது பதிவுகளையும் கருத்துக்களையும் தெரிவித்து வந்தவர் என அவரது சமூக வலைதளங்கள் சான்று பகிர்கின்றன. எனினும் மரணம் தொடர்பான சரியான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த 40 மற்றும் 54 வயதுடைய ஆண்கள் இருவரும் ஒன்றாக அவருடன் அபார்ட்மெண்டில் தங்கி இருந்தவர்கள் என தெரிவிக்கிறார்கள். குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் மாரடைப்பு ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இந்த மரணம் இயற்கை மரணமாக இருக்க அதிக வாய்ப்பு உள்ளதெனவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. எனினும் சுவிஸ் வாழ் தமிழ் சமூகத்தோடு நெருங்கிய நட்பையும் தொடர்பையும் பேணி வந்த கோபிநாத்தின் இழப்பு தொடர்பாக பலரும் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. MCS cargo service, 35 ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கண்டோன் பாடனில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் நோயாளி ஒருவர் தனது காலை உணவில் பழுதடைந்த உணவை தந்ததாக முறைப்பாடு செய்துள்ளார். அவரது தட்டில் இரண்டு முனைகளிலும் பூஞ்சை பிடித்த அப்பான்சல சீஸ் வழங்கப்பட்டதாக அவர் புகார் தெரிவிக்கிறார். பீட்டர் ரோத் என்ற நோயாளி சீஸ் உற்பத்தியாளரான எம்ஐயை தொடர்பு கொண்டு இதுதான் சுவிஸ் தரமாக என கேட்டுள்ளார். இதற்கு எம்ஐ நிறுவனத்தினர் அதே நாளில் அவரை தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எம்ஐ சீஸ் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் சிமோன் பர்கனரின் கூற்றுப்படி இது பேக்கேஜிங்கில் உள்ள ஒரு சிறிய துளையால் ஆக்சிஜன் உட்புகுந்ததால் ஏற்பட்ட விளைவாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார். காற்று புகாத பேக்கிங் மற்றும் வெளிநாட்டு பொருட்களுக்கு வழக்கமான சோதனைகள் இருந்த போதிலும் இதுபோன்ற சிக்கல்கள் சில நேரம் ஏற்பட்டு விடுவதாகவும் அவர் கூறினார். மருத்துவமனையும் தவறுக்கு மன்னிப்பு கேட்டது. குறித்த நோயாளிக்கு பேக் செய்யப்பட்ட ஒளிபோகா பேக்கேஜில் உள்ள சீஸ் பரிமாறப்பட்டதாகவும் அது காலாவதி தேதியை கடக்கவில்லை என்றும் அதனால் இவ்வாறு ஏற்படும் என தாம் நினைத்திருக்கவில்லை எனவும் விளக்கினார். சுவிட்சர்லாந்தில் மருத்துவமனைகள் பொதுவாக அதன் உணவுக்காக அதிக பாராட்டுகளை பெறுகிறது. அத்துடன் அதன் தரத்தை பராமரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. நிலைமையை சரி செய்ய மருத்துவமனையின் தலைமை சமையல்காரர் புகார் அளித்த நோயாளியை நேரில் சென்று அவருக்கு ஒரு பழக்கூடை அன்பளிப்பாக வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜெனீவாவில் குறைந்தபட்ச ஊதியம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் பெண்கள் பயனடைகிறார்கள். 2020ஆம் ஆண்டின் இறுதியில் ஜெனீவாவில் குறைந்தபட்ச ஊதியம் அறிமுகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக பெண்களுக்கு சாதகமான விளைவை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் உயர்கல்வி இல்லாத 18 முதல் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் எதிர்மறையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வியாழனன்று வழங்கப்பட்ட ஒரு ஆய்வில் ஆண்களுடன் ஒப்பிடுகையில் பெண்களின் புதிய வேலைவாய்ப்புகள் 6.5% அதிகரித்துள்ளது. பொருளாதார விவகாரங்கள் மற்றும் வேலைவாய்ப்பு துறையின் தலைவரான டெல்பின் பச்மேன் வேலை சந்தையில் பாலின சமத்துவமின்மையை குறைக்க குறைந்தபட்ச ஊதியம் உதவியுள்ளது. இருப்பினும் சில சமத்துவமின்மை இன்னும் உள்ளது என்றார். ஆய்வின் இணை ஆசிரியரான பேராசிரியர் ஜோஸ் ராமிரேஸ் பெண்கள் பெரும்பாலும் குறைந்த ஊதியத்தில் வேலை செய்வதால் அவர்கள் மீதான தாக்கம் குறிப்பிடத்தக்கது என்று விளக்கினார். குறைந்தபட்ச ஊதியம் வேலைகளை ஏற்றுக்கொள்ள அவர்களை ஊக்குவிக்கிறது. மேலும் ஒட்டுமொத்தமாக பெண்களின் வேலையின்மை நேரம் குறைந்துள்ளது. இருப்பினும் இது ஆண்களை விட அதிகமாக உள்ளது. ஜெனீவாவில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு 24 சுவிஸ் பிராங்குகள் அல்லது வாரத்திற்கு 40 மணி நேர வேலை. அதன் அடிப்படையில் மாத அடிப்படை சம்பளம் 4215 சுவிஸ் பிராங்குகள் ஆகும். நியூ செட்டல், ஜூரா, டிசினோ மற்றும் பாசல் ஸ்டட் போன்ற பிற மண்டலங்களும் குறைந்தபட்ச ஊதியத்தை அமுல்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் மாதத்தில் சுவிட்சர்லாந்து கடிகார தயாரிப்பாளர்கள் கடந்த ஆண்டு இதே காலத்துடன் ஒப்பிடும்போது வெளிநாடுகளில் அதிக கடிகாரங்களை விற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் ஜப்பான் போன்ற இடங்களில் விற்பனை வலுவாக இருந்தது. ஆனால் ஹாங்காங் மற்றும் சீனாவில் பலவீனமாக இருந்தது. ஆகஸ்ட் மாதத்தில் சுவிஸ் வாட்ச் ஏற்றுமதி 6.9% அதிகரித்து 1.95 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை ஈட்டித் தந்துள்ளது. இருப்பினும் ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை மொத்த ஏற்றுமதி 17.1 பில்லியன் பிராங்குகளாக இருந்தது. இது கடந்த ஆண்டை விட 1.4% குறைவாகும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களின் விற்பனை ஓரளவு மீண்டு வந்தாலும் வாட்ச் துறையின் எதிர்காலம் இன்னும் நிச்சயமற்றதாகவே உள்ளது. வாட்ச் நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களில் கவனமாக இருக்கின்றன. இந்த வார தொடக்கத்தில் வாட்ச் தயாரிப்பாளர்கள் சுவிஸ் அரசாங்கத்திடமும் தேசிய வங்கியிடமும் போட்டித்தன்மையுடன் இருக்க உதவுமாறு கேட்டுக்கொண்டனர். அமெரிக்காவில் சுவிஸ் வாட்ச்கள் இன்னும் பிரபலமாக உள்ளன. அங்கு விற்பனை 7.6% அதிகரித்துள்ளது. ஜப்பானில் 14% யூகேயில் 3.5% சிங்கப்பூரில் 9.3% அதிகரிப்போடு நாடுகளில் விற்பனை மேம்பட்டுள்ளது. ஆனால் ஹாங்காங்கில் -11% சீனாவில் -6.9% விற்பனை இன்னும் குறைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் விற்பனைக்கு விளம்பரப்படுத்தப்பட்ட ஒற்றை குடும்ப வீடுகளின் எண்ணிக்கை கடந்த 12 மாதங்களில் உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் போர்டலான இமோஸ்கோட் 24 ஆய்வின்படி ஒற்றை குடும்ப வீடுகளின் தேவையும் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறுகிறது. இது வியாழனன்று வெளியிடப்பட்ட ஆன்லைன் வீட்டு சந்தை பகுப்பாய்வு முடிவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டில் கிட்டத்தட்ட 75,000 ஒற்றை குடும்ப வீடுகள் விளம்பரப்படுத்தப்பட்டன. முந்தைய காலத்துடன் ஒப்பிடும்போது இது 36% அதிகமாகும். பகுப்பாய்வின்படி இது கணிசமாக விநியோகத்தை அதிகரித்தாலும் ஒற்றை குடும்ப வீடுகளுக்கான தேவை விநியோகத்தை விட அதிகமாக அதிகரித்துள்ளது என்பதை இது காட்டுகிறது. இமோஸ்கோட் 24 படி வட்டி விகித போக்கு இதற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியிருக்கலாம். அடமான வட்டி விகிதங்களை தளர்த்துவது மீண்டும் ஒரு வீட்டை சொந்தமாக்குவதற்கான கவர்ச்சியை கணிசமாக அதிகரித்துள்ளது. சுவிஸ் வீட்டு உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் சுவிஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தோடு இணைந்து இந்த பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.